அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆம் பிரியமானவர்களே, கடந்தவைகளை நினைத்து கலங்காதிருங்கள். இந்த மாதத்தின் கடைசி நாள், இந்த 9 மாதத்திலே நீங்கள் சில காரியங்களை இழந்திருக்கலாம், சில நஷ்டங்களை சந்தித்திருக்கலாம், சில தோல்விகளை கூட பார்த்து கலங்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கடந்தவைகளை நினைத்து நீங்கள் கலங்குவதினாலேயோ, அதை குறித்து சிந்தித்து கொண்டிருப்பதினாலேயோ, அந்த காரியங்களை குறித்து கவலைப்படுகிறதுனாலேயோ ஒன்றும் மாறிப்போவதில்லை. மாறாக தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான நன்மைகளை சுதந்தரித்து கொள்ளும்படியாய் முன்னேறி செல்லுங்கள். பின்னானவைகளை மறந்து விடுங்கள், முன்னானவைகளை நாடி தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற லக்கான நன்மையான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள முன்னேறி செல்லுங்கள். எப்பொழுதுமே கடந்த காலம் என்பது கடந்த காலம்தான். கேட்ட வசனம் என்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அவைகளை சிந்திப்பதினால் துயரமும் சோர்வும் தான் உங்களுக்குள்ளே கடந்து வருமே தவிர வேறு எந்த நன்மையும் உங்களுக்கு ஏற்பட போவதில்லை. கடந்த காலத்திலே நடந்த காரியங்களை மாற்றி அமைக்க யாராலும் முடியாது. ஆனால் எதிர்காலத்திலே தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள உற்சாகத்தோடு முன்னேறி செல்ல உங்களாலே முடியும். யாக்கோபு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே வனாந்தர வழியாய் கடந்து போகிறான். தகப்பன் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டிய ஒரு நிலைமை. தகப்பனோடும் தாயோடும் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு இருளான ஒரு சூழ்நிலை. வனாந்தரத்திலே ஒரு கல்லை எடுத்து தன் தலைக்கு வைத்து கொண்டு படுத்துக் கொள்ளுகிறான். எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து மறுபடியும் உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை படித்து கொண்டு யாக்கோபு முன்னேறி போகிறான். அவன் கடந்தவைகளை நினைத்து பார்க்கவில்லை, இழந்து போன அந்த சுகத்தையும் சந்தோஷத்தையும் நினைத்து பார்க்கவில்லை. தேவன் தன்னை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி போகிறான். அதை போலவே கோலும் கையுமாக கடந்து போன அவன் 2 பரிவாரங்களுக்கு சொந்தக்காரனாக திரும்பி வந்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கடந்தவைகளை மறந்து விடுங்கள். நடந்து முடிந்த காரியங்களை குறித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு முந்தினவைகளை நினைக்காமல் பூர்வமானவைகளை சிந்திக்காமல் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற புதிய மாதத்துக்குள்ளே நாளை தினத்திலே பிரவேசியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் எதிர்காலத்தை வெளிச்சமாக சந்தோஷமாக மாற்ற அவராலே முடியும். இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளை துவக்குங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்வார். ஆம், முந்தினவைகளை நினைக்காமல் பூர்வமானவைகளை சிந்திக்காமல் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையான அந்த புதிய நன்மையை, புதிய காரியத்தை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய பாதையை நீங்கள் தொடர்ந்து முன்னேறி சென்று அதை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நாளைய தினம் ஒரு புதிய மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சத்தை உங்களுக்கு கொண்டு வருகிற மாதமாய் இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன். கட்டாயம் சொல்லுகிறேன், முந்தினவைகளை மறக்கும் பொழுதுதான் புதிய நன்மைகளை உங்களால் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, கடந்த கால காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தும். ஆனால் அது தேவன் வைத்திருக்கிற உங்களுக்கு என்று அவர் சுதந்தரிக்க வைத்திருக்கிற அந்த நன்மைகளை சுதந்தரிக்க முடியாதபடிக்கு, தடை செய்யாதபடிக்கு நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்க ஆயத்தமாயிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். ஏதோ இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் நீர் அவர்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து நாளை தினத்திலே அவர்களை புதிய மாதத்திற்குள்ளாய் கொண்டு செல்லுவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடந்தவைகளை மறந்து தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன்.